நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டி அவர் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு, இளையராஜா இசையில் இந்த திரைப்படம் மிக பிரமாண்டமாக தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வருது, ஆகஸ்ட் என்று சொல்லியிருந்தீங்களா அப்படின்னு எல்லோருமே கேட்குறாங்க. இந்த திரைப்படத்திற்கான டப்பிங் வேலை தான் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த திரைப்படம் திரைக்கு வரவிருக்கும். எல்லோரோட கனவே ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று இந்த திரைப்படம் வந்தால் வெளியே ஆகும், வெளியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கேப்டனுக்கும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லோருமே உற்சாகப்படுறீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே கரெக்டு தான். சில வேலைகள்லாம் கேப்டன் விஜயகாந்த் திரைப்படத்தில் வர்றது மாதிரி ஏ எம் மூலம் மற்றும் ராகவ லாரன்ஸ் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்காங்க. இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிக உச்சத்தில் கொண்டு போகும் படைத்தலைவன், படைக்கு ஒரு தலைவன் என்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதுனால ஆடியோ லஞ்ச்லாம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இல்லை தளபதி விஜய் அவர்கள் தான் வராங்கன்னு சொல்லி சில கேள்விக்குறியெல்லாம் இருக்குது. அதனால் இந்த திரைப்படம் ஆடியோ லான்ச் மிக பிரமாதமாக கொண்டாடப்படும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு கூடிய விரைவில் வரும் கட்டாயம். டஃபிங் வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இன்னும் பத்து நாளில் கூட அறிவிக்கப்படும். இல்லைனா நெக்ஸ்ட் மந்த்து ஒரு ஒரு காலங்கள், அதுக்குன்னு குறிப்பிட்ட காலங்கள் இது பண்ண வேணும்ல, பட்ஜெட்டு, அதுக்கடுத்து சில விஷயங்கள்லாம் கரெக்டான முறையில் ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் படத்தை திரைக்கு வெளியில் கொண்டு வர முடியும். அதனால் எல்லா வேலைகளுமே கூடிய சீக்கிரம் நடந்துகிட்டு இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு நாள் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள், வறுமை ஒழிப்பு தினம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நாள். அதனால் அந்த நாளில் நம்ம படத்தை திரைக்கு கொண்டு வரணும் எல்லோருமே உற்சாகப்படுறாங்க. கட்டாயம் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படம், விஜயகாந்த் அவர் மகன் நடித்த திரைப்படம் கட்டாயம் வெளியில் வரும். நம்ம பார்க்க போகிறோம், சந்தோஷமாக இருக்க போகிறோம். படைத்தலைவன் என்பது நாம் எதிர்பார்ப்ப அளவிற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தோமோ நீங்கள் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டாக ரசிகர்கள் இருக்கணும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் எவ்வழியோ அவ்வழியோ தான் தன்னோட பிள்ளைகள். படைத்தலைவன் என்பது ஒரு யானை பாகனாக நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் நாம் மற்ற திரைப்படத்தை கம்பேர் பண்ணிலாம் பார்க்க வேண்டாம். இந்த திரைப்படத்தில் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு பாதுகாவலனாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்திருப்பார்கள். இவர் மாஸ் எஃபெக்ட் போட்டு ஒவ்வொரு ஃபைட் சீனையும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த ஃபைட் சீனெல்லாம் என்ன சீக்வன்ஸை வச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. கேரளா போன்ற மலை பகுதிகள் சார்ந்த இடங்கள்லாம் அந்த திரைப்படம் எடுத்திருக்குது. ரிஸ்க் எடுத்து பல காட்சிகள்லாம் சண்டையெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதனால் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் கூடிய விரைவில் சீக்கிரம் இந்த திரைப்படம் வெளியே வரும். ஒருவேளை கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று கூட ட்ரெய்லர் வெளியிடலாம், இல்லைன்னா அதே டயத்தில் கூட ஆடியோ லான்ச் பண்ணலாம். இந்த மாதிரி பிர பிரம்மாண்டமான வேலைகள்லாம் மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உடைய உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வர காத்திருக்கிறது. நம் ரசிகர்கள் எல்லோருமே காத்திருப்போம். படைத்தலைவன், படைக்கு ஒரு தலைவன் நமது சண்முக பாண்டியன் கேப்டன்.